ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு விசேஷமான பதிவாக இருக்கலாம். டாக்டர் வெங்கடேஷ் என்கிற உபன்யாசகரின் உபன்யாசத்திலிருந்து நான் புரிந்து கொண்ட சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இதனோட தலைப்பு என்ன என்றால், விழுவதில் விதைப்பதில் அல்லது புதைப்பதில் முதலீட்டில் பெறுவதில் பெற்றுக்கொள்வதில் சிறந்தவை எவை அப்படின்னு அவர் ஒரு உபன்யாசம் பண்ணார். பல விஷயங்கள் சொன்னார். எல்லாவற்றையும் என்னால் சொல்வதற்கு எனக்கு சாமர்த்தியம் போராது. ஆனால் நான் புரிந்து கொண்டதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். விழுவதில் சிறந்தது என்ன? விழுவதில் தான் என்னன்னா, அவர் சொல்றார், துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்குன்னா உணவு அருந்தவர்களுக்கு துப்பாய துப்பாக்கி. அந்த துப்பாயனா உணவை, துப்பாக்கினா உண்டு பண்றது மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி. துப்பார்க்கு தாக அடிக்கிறது, அப்போ தீர்த்தம் சாப்பிட்ற துப்பார்க்கு துப்பாய, அந்த சமயத்தில் அதுவே உணவாகிறது. தாகம் எடுக்கிற போது நம்ம சாப்பிட்ற தீர்த்தம் இருக்கே, அதுவே நமக்கு அது உணவு. துப்பாக்கு துப்பாய தூவும் மழை, இவ்வாறாக இருப்பதுதான் மழை. அதனால விழுவதில் சிறந்தது ஆகாசத்திலிருந்து விழ மழை நீர் அப்படின்னு சொன்னார் ஆரம்பத்தில். புரியுது உங்களுக்கு? இதோட முக்கியத்துவம் புரியுறதா? அது பகீரத பிரயத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை மேலேந்து ஆகாசத்திலேருந்து கொண்டு வருவதற்காக பகீரதன் பிரயத்தனம் செய்து கொணர்ந்தான். உண்மையாக சொல்ல போகணும்னா, ஆகாசத்திலிருந்து விழுகிற ஒவ்வொரு துளிக்கும் இந்த பூமியிலே ஒரு பகீரதன் இருக்கிறான். அவ்வளவு நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட புரிந்து கொள்ளலாம். இது ஒரு அர்த்தம். விழுவதில் சிறந்தது. இப்போது நாம் நம்முடைய புரிதல் ஆகாசத்தில் இருந்து வழைகின்ற மழை நீர், அது பெருமானுடைய அருளால் மட்டும் கிட்டும். இன்னொன்று, விழுவதில் சிறந்தது பெருமானுடைய திருவடிகளில் விழுவதுதான் சிறந்தது. நீயே எல்லாம் என்று புரிந்து கொண்டு அவனை பரிபூர்ணமாக சரணடைவது இருக்கிறதே அந்த விழுதல், அது சிறந்தது. இதை முடிஞ்சது. விழுவதில் சிறந்தது இது. ரெண்டு சொல்லியிருக்கேன். ஒன்று மழை நீர், ரெண்டு பெருமானுடைய திருவடிகளில் விழுதல். விதைப்பதில் சிறந்தது அல்லது புதைப்பதில் சிறந்தது. அவர் புதைப்பதில் தான் சொன்னார், நான் விதைப்பதில் சேர்த்து கொண்டேன். புதைப்பதில் சிறந்தது விதை.
அதை விதித்தா என்ன ஆகும்? அதுலேருந்து ஒரு செடியோ மரமோ வந்து எல்லோருக்கும் உணவு தரும், நிழல் தரும், என்ன நல்லா தரும்னு நமக்கு தெரியும். அதனால் நாம் புதைப்பதில் சிறந்தது விதை அப்படின்னு ஒன்று இருக்கும். இன்னும் என்ன யோஜனை பண்ணி அவர் சொன்ன யோஜனை பண்ண சொன்னார், நம்ம புதைப்பதில் சிறந்தது என்ன? நம்முடைய அகங்காரம், நம்முடைய மமகாரம், நம்முடைய குரோதம், நம்முடைய தீய எண்ணங்கள், இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக புதைப்பதில் சிறந்தவை அப்படின்னு புரியுதா? ஸோ நம்ம விழுவதில் சிறந்தது மழை நீரும் பெருமானுடைய திருவடிகளில் விழுவதும் சொன்னோம். புதைப்பதில் விதைப்பதில் சிறந்தது விதைகளை விதைப்பது சிறந்தது. அப்புறம் நம்முடைய அகங்காரம், அககாரம், குரோதம், தீய அசுபமதிகி அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும். அந்த தீய எண்ணங்களை எல்லாம் விதைப்பது சிறந்தது. அப்புறம் மூணாவது, முதலீட்டில் சிறந்தது எது? முதலீடுன்னா என்ன? ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவோம், அங்கேருந்து நமக்கு ரெகுலராக ஒரு இன்கம் வந்து கொண்டு இருக்கும். அப்புறம் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். வள்ளுவர் சொல் அந்த இந்த திருப்பி அந்த விதைப்பதற்கு புதைப்பதை பற்றி இன்னொன்று சொல்லணும் இங்கே. வள்ளுவர் சொல்லுவர், வித்தும் கிடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் இசைப்பான் புலம். வித்தும் கிடல் வேண்டும் கொலோ விருந்தோம்பி மிச்சில் மிசைப்பான் புலம். விருந்தோம்பின விருந்தினர்களுக்கு உணவை கொடுத்து விட்டு மிச்சில் மீதி இருப்பதை ஆர்வத்தோடு உண்கிறானே அவனுடைய நிலத்தில் வித்தும் விடல் வேண்டும் கொலோ. அந்த அந்த அவனோட நிலத்துல போய் விதை விதைக்கணுமா அப்படின்னு தானாகவே வளரும். அதான் அப்படி ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. இந்த ரொம்ப விசேஷமான குறள் இது. வித்தும் கிடல் வேண்டும் கொலோ விருந்தோம்பி மிச்சில் மிசைப்பான் புலம். புலம் என்ன? அவனுடைய நிலத்துல போய் இந்த மாதிரியா விருந்தோம்பி மிஞ்சியவற்றை உண்ணி கழிப்பவன் இருக்கானே அவனுடைய நிலத்தில் விதை விதைக்க வேண்டாம், தானாகவே எல்லாம் வளரும். இதே ஃப்ரேசிங்கை திருமழிசை ஆழ்வாரும் யூஸ் பண்ணியிருக்கார். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விடை அடர்த்த புத்தி உழவன் பழம்புணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். திருப்பி சொல்றேன், வித்தும் அதே அர்த்தம் தான். வித்தும் விடல் வேண்டும் கொல்லோ விடை அடர்த்த பத்தி உழவன் பழம்புணம். பழம்புணம், புனம்னா நிலம்.
அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விடையடர்த்த பத்தி உழவன், விடையடர்த்த நப்பின்னை பிராட்டிக்காக 7 எருதுகளை அடர்த்த அந்த கண்ணபிரான் இருக்கானே, அவன் ஒரு பத்தி உழவன். பத்தி உழவனா எங்க? பழம்புணம். இந்த பழமையான சம்சாரம் என்கிற நிலத்தில் அவன் பக்தியை விதைக்கிறான். அதான் பத்தி உழவன். இப்படி பத்தி உழவன் அவன் பண்ணிட்டு இருக்கான். அவனே உழறான், அவனே பக்தியை விதைக்கிறான், அதுலேருந்து பக்தி வளர்றது. அப்படிப்பட்ட போது வித்தும் இடல் வேண்டும் கொலோ அப்படின்னு நாம தான் முயற்சி பண்ணணுமா, எல்லாம் அவனே செய்வான் அப்படிங்கிற அர்த்தத்துல திருமழிசையாழ்வார் நான்முகன் திருவந்தாதியில் எழுதுகிறார். அதாவது பக்தி வருவதற்கு வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், நம்ம பெருமானே உன் மீது பக்தி வரும்படியாக ஏற்பாடு செய்யும் சொன்னா அவன் உழ ஆரம்பிச்சு பக்தியை விளைக்க ஆரம்பித்து விடுவான். அந்த அந்த வித்தும் விடல் வேண்டும் குலம்னா நாம் ஏதாவது முயற்சி செய்ய முடியுமா? முடியாது. அவ்வளவு கண்ணன் அவ்வளவு நல்லவன். புரிஞ்சுல? இதுதான் அந்த எக்ஸ்பிரஷன். வித்தும் கிடல் வேண்டும் கொலோ கொல்லோ விடை அடர்த்த பத்தி உழவன். அவன் பக்தியை என்கிற அந்த விதையை விதைக்கின்ற அதில் முயற்சி எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறான். பெருமாள் முயற்சி செய்கிறானா? அப்படிப்பட்ட உழவன் அவனுடைய இந்த சம்சாரம் என்கிற இந்த நிலத்தில் நாம் ஏதாவது முயற்சி பண்ணணுமா அந்த பக்தி வளர்றதுக்கு அப்படின்னு அந்த அந்த பாசுரத்தில் ஒரு பகுதியை பார்த்தோம். ஸோ விதைப்பதில் புதைப்பதில் சிறந்தது எது? இதெல்லாம் சொன்னேன். இதோட இதை லிங்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முதலீட்டில் சிறந்தது எது? கேடில் விழிச்செல்வம் மாடல்ல மற்ற பிற. கேடில் விழிச்செல்வம் மாடல்ல மற்ற பிற. கல்வி செல்வம் தான் முதலீட்டில் சிறந்தது. ஆனால் இப்போ கல்விக்கோசம் ரொம்ப முதலீடு பண்ண வேண்டியிருக்கு, அது வேற விஷயம். இருந்தாலும் அது நமக்கு ஒரு நிரந்தரமாக ரெகுலராக ஏதோ ஒரு வரவை உண்டு பண்ணி கொண்டு தான் இருக்கும், கொண்டு கொண்டு தான் இருக்கும். அது வேற. அதே சமயத்தில் நம்மாழ்வார் சொல்லுவார், சுவாமி எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், உம்மை மறவாமை இருக்கிற அந்த மாடு, மாடுன்னா செல்வம், பெருமானை மறக்காமல் இருக்க பாருங்க, அதுவே பெரும் செல்வம், அதுவே நமக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். அதனால இவர் டாக்டர் வெங்கடேஷ் சொன்னதிலிருந்து நாம் புரிந்து கொண்டது என்றால், பெருமானிடம் ஈடுபாடு, எப்பொழுதும் அவனுடைய நினைப்பில் இருப்பது ஒரு சிரமம் இல்லை. நமக்கு நிறைய பிசிக்கலாக காரியம் நிறைய செஞ்சுட்டு இருக்கலாம், ஆனால் அதே சமயத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் பெருமானே ஏதோ நினச்சிட்டா கூட போதும், அந்த நினைப்பு அந்த மறவாமை இருக்கிற அதுதான் நமக்கு பெரும் செல்வம் என்று சொன்னார். ஸோ முதலீட்டு, அது ஒரு முதலீடு. இந்த முதலீடுன்னா நம்முடைய நேரத்தை இவ்வாறு செலவழிக்கிறோம், நம்முடைய நேரத்தை இவ்வாறு முதலீடு செய்கிறோம். அப்படிப்பட்ட முதலீடு சிறந்தது. இது வந்து ஆன்மீக விஷயமா பேசுகிறோம். அதே சமயத்தில் அவர் சொல்லிட்டு இருந்தார், இந்த முதலீட்டில் சிறந்தது பசுக்களை வளர்ப்பது. அதான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடியில அதில் வரும், அது உத்தமன் பேர் வாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கிரி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகள பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம். எவ்வளவு தாராளமா, எவ்வளவு கருணையோட பசு தன்னுடைய பாலை நமக்கு அளிக்கிறது, அதுதான் நீங்காத பெரும் செல்வம் அப்படின்னு அது கூட சிறந்த செல்வம் என்று சொல்கிறார். இந்த காலத்துல பசுக்களை நம்மால் மேய்க்க முடியுமா தெரியாது. நாம சுலபமா செய்யக்கூடியது பெருமானுடைய நினைப்பில் இருப்பது அப்படின்னு தான் இதை முதலீட்டில் சிறந்தது. பெறுவதில் சிறந்தது. நமக்கு ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னா எது பெஸ்ட்டு அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்றார், நல்ல குழந்தைகள். குழந்தைகள் தான் நாம் பெற்றோம் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லக்கூடியவைகள் அப்படின்னு அவர் சொல்றார். அதனால நல்ல குழந்தைகளை பெறுவது தான் சிறந்த பெறுதல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரொம்ப நிறைய பாசுரங்கள்லாம் நிறைய படிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த நம்மாழ்வார் இதில் தன்னுடைய 8ஆம் பத்தில் 10ஆம் திருவாய் மொழியில அந்த நெடுமார்க்கடிமை செய்வேன் போன் அப்படிங்கிற பதிகத்துல கடைசியில முடிப்பார். நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமல கண்ணனை அந்தண் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையுமோர் பத்தும் வல்லார் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட வண்டிர் மக்களே. இது நம்மாழ்வாருடைய பாசுரம். இது கொண்ட வண்டிர் மக்களே நல்ல பதத்தால் முனை வாழ்வர். நாம் நம்முடைய உயிர் போனப்புறம் நம்ம ஆன்மா எங்கே போகிறதுன்னு தெரியாது நமக்கு, நம்ம கையில் இல்லை. ஆனால் நாம் வாழ்கின்ற சமயத்தில் நல்ல மதத்தால் மனை வாழ வேண்டும். அதுவும் சுற்றத்தார்களும் நல்ல குழந்தைகளும் நம்ம அருகில் இருக்க வேண்டும். அப்போதான் நல்ல நல்ல வாழ்வுன்னு அர்த்தம். அதான் இந்த பாசுரத்தை அந்த நெடுமார்க்கடிமை செய்வேன் போல் அப்படிங்கிற இந்த பதிகம் இருக்கேன், அது தொண்டருக்கு தொண்டருக்கு தொண்டரடியேன் அப்படின்னு நம்மாழ்வார் தன்னை திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருப்பார். ஸோ அந்த அந்த பாசுரத்தை நினைவு கூறலாம். நல்ல மக்களை பெறுவதுதான் பெறுவதில் சிறந்தது அப்படிங்கிறத இப்படி அந்த பாசுரத்தோட முடிக்கிறேன். நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக்கமல கண்ணனை அந்தண் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையுமோர் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டிர் மக்களே. சாதாரணமாக சில கோவில்களில் இந்த பாசுரத்தை சொல்லித்தான் பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு பிரசாதத்தை அர்ச்சனை செய்வித்தவர்களுக்கு கொடுப்பார்கள். அது பெருமானுடைய ஆசீர்வாதம் இப்படி இருக்குன்னு சரியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.